செய்தான் அறிந்த வான்மீகி என்பான். சீரணி சோழ நாட்டு திருவெழுந்தூர் அச்சன் காரணி கொடையான் கம்பன் தமிழினால் கவிதை செய்தான். ஆதவன் புதல்வன் முக்தி அருளினை அளிக்கும் மன்னல் போதகம் ராமகாதை புகன்றருள் புனிதன் மண்மேல் போதவம் சிறிதுமில்லா கொண்டல் மால் தன்னை ஒப்பான் மாதவன் கம்பன் செம்பொன் மலரடி தொழுது வாழ்வாம். ஆண்பாலும் தேனோ அரம்பை முதல் முக்கனியோ தேம்பாய உண்டு தெவிட்டு நருந்தீம்பாய் மறக்குமோ வெண்ணை வருசடையா கம்பன் இறக்கும் போதேனும் இனி அம்பிலே சிலையை நாட்டி அமரர்கன்றமுதம் இந்த தம்பிரான் என்னத்தானும் தமிழிலே தாலை நாட்டி கம்ப நாடுடைய கோமான் கவி சக்கரவர்த்தி பார்மேல் நம்புவா மாலையாலே நதற்கும் இன்னமுதம் ஈந்தான். தராதலத்தில் உள்ள தமிழ் குற்றமெல்லாம் அறாவும் அறமாயிற்றன்றே ராவணன் மேல் அம்பு நாட்டாழ்வான் அடிபணி மாதித்தன் கம்பநாட்டாழ்வான் கவி. ஆண்டோர் பெருமக்களே, முதல்ல கொஞ்சம் தாமதமாக வந்ததுக்கு உங்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் மன்னிப்பு கேட்டு இந்த காலை வேளையிலே இந்த கம்பன் கலைக்கூடத்திலே கூடியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாகவும் நூல் காஞ்சியின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா சார்பாகவும் எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறோம். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் வந்து பதினஞ்சு நிமிஷம். கம்பன் எழுதிக்கிறது பத்தாயிரம் பாட்டு. என்ன என்னால் இந்த பதினஞ்சு நிமிஷத்துல சுருக்கமா கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து லக்குவனும் தாரையும். சரியான தலைப்பு. ஏன்னா இது வந்து ராமாயணம் பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல நடக்குது. முதல் பகுதி வந்து அயோத்தியில, அது வந்து கங்கை கரையில அயோத்தியில நடக்குது. சரயு நதி கரையில் இருக்கிற அந்த அயோத்திங்கிற அந்த ஊரை தலைநகராக கொண்டு கோசல நாட்டை தசரத சக்கரவர்த்தி ஆண்டு வர்றாரு. ஸோ அங்கே வந்து நடக்கிற நிகழ்வு ஒரு பகுதி, ராமாயணத்தினுடைய ஒரு பகுதி. அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு வந்துடுது. ஸோ ஆரண்ய காண்டத்தில் முடிஞ்சு ஆரண்யத்தில் இருக்கிறப்ப பஞ்சவடியில், நாசிக் பஞ்சவடி, இந்த கோதாவரி நதிக்கரையில் இருக்கிறதா வந்து நாசிக் பஞ்சவடி. அங்கே தான் பதிமூணு வருஷம் வந்து ஆரண்யத்தில் வந்து சீதை, ராமன், லக்குவன் எல்லாம் அங்கே குடிசை அமைச்சு தவம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அங்கிருந்து அவன் அங்கே ஆரண்ய காண்டத்தில் அந்த அங்கே தான் வந்து ராவணன் வந்து அங்கே தான் சூர்பனகை வர்றாங்க. அப்புறம் ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போயிடுறாரு. ஸோ சீதையை தேடிக்கிட்டு தான் தெற்கு நோக்கி வந்து ராமனும் லக்குவனும் வந்து தெற்கு நோக்கி வர்றாங்க. அப்போ வந்து கர்நாடகாவில் இருக்கிற பகுதி தான் வந்து கிஷ்கிந்தை. ஸோ அங்கே அந்த கிஷ்கிந்தையை ஆண்டுட்டு இருந்த மன்னன் வந்து வாலி. அங்கே வந்து அது குரங்கு தேசம். ஸோ அயோத்தியில் மனிதர்கள் வாழ்கின்ற தேசம், இது வந்து குரங்கு தேசம். அங்கே வாலி, அவனுக்கு தம்பி சுக்ரீவன், ரெண்டு பேரும் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. வாலி தான் வந்து அரசர். ஸோ அங்கே வந்து நடக்கிற பகுதி ஒரு பகுதி வந்து கிஷ்கந்தையில் ஒரு பகுதி நடக்குது, ஒரு கதை, ஒரு கதையினுடைய ஒரு பகுதி நடக்குது. அடுத்தது அப்புறம் அங்கேருந்து சீதையை தேடிட்டு ஆஞ்சநேயர் அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராமனும் லக்குவனும் ஆஞ்சநேயர் வந்து கிஷ்கிந்தையில தான். ஏன்னா சுக்ரீவனுக்கு முதலமைச்சராக இருந்தவர் தான் வந்து ஆஞ்சநேயர். ஸோ அப்போ அங்கிருந்து ஆஞ்சநேயர் தான் போய் சீதையை தேடி கண்டுபிடிச்சி அங்கே வந்து இலங்கைக்கு. இப்போ அடுத்த பகுதி வந்து ராம ராவண யுத்தம், அதெல்லாம் வந்து இலங்கையில் நடக்குது. ஸோ மூன்று பகுதியாக வந்து ராமாயணம் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதில் நான் எடுத்துக்கிட்டது வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து கிஷ்கிந்தை. கர்நாடகத்தில் இருக்கிற கிஷ்கிந்தைங்கிற அந்த மலைப்பகுதியில் வாலியும் சுக்ரீவனும் இருக்கிறாங்க. ஸோ அங்கே என்னென்னா வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் சுக்ரீவன் வந்து வாலி வந்து மாயாவின்னு ஒருத்தன் கூட ஒரு சண்டை, கோக்குள்ள சண்டை போட்டிருக்கிறப்ப சுக்ரீவன் வந்து அவனுடைய ஆட்சியை எடுத்து நடத்துறான் அப்படின்னு வாலிக்கு கோபம் வந்து, அவன் மிகப்பெரிய வீரன், சிவபக்தன், யாராலும் வெல்ல முடியாதவன், ராவணனையே தன்னுடைய வாலில் சுழற்றி சுழற்றி அடித்தவன் ராவணனை. ராவணன் எப்பேற்பட்ட ஆளு? முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னாலே கோடி யாராலும் வெலப்படா என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் உலகனைத்தும் செருக்கடந்த புயவலியும் தின்று மார்பில் புக்கோடி உயிர் வருகி புறம்போயிற்றாக வந்தன் புனித வாழி. ராவணன் வந்து யுத்தகளத்துல வந்து ராமபாணம் நெஞ்சில தச்சு அப்படி ராவணன் வந்து அந்த மல்லாக்க படுத்து கிடக்கிறார். அப்போ வந்து இந்த மண்டோதரி வந்து பாடுற பாட்டு இது. முக்கோடி வாழ்நாள்களை தவமாக பெற்றோம், யாராலும் வெல்ல முடியாது இந்த உலகத்துல வந்து இந்த மூன்று உலகத்திலும் யாராலும் வெல்ல முடியாதுங்கிற வரத்தை வந்து சிவன்கிட்ட வாங்க. அப்பேற்பட்ட அந்த ராவணனை தன்னுடைய வாலில வந்து சுழற்றி சுழற்றி அடித்தவர் வந்து வாலி. அவ்வளவு பெரிய வலிமை பொருந்தியவர் வாலி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் வந்து கடலை கடையிறாங்க. எதுக்கு? அமுதம் வேண்டி கடலை கடையிறாங்க. ஒரு ஒரு சமயத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் எல்லாருமே ரெண்டு பக்கம் சோர்ந்து போயிடுறாங்க, அவங்களால அந்த கடைய முடியல. அப்போ வந்து வாலி ஒருவனா தனியா நின்று அந்த மத்த கடைஞ்சு அமுதத்தை எடுத்து தேவர்கள்ட்டே கொடுத்துட்டு வந்துடுவார். நீங்களே சாப்பிட்டுக்குங்க, நீங்களே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வலிமை பொருந்தியவர் வந்து வாலி. ஸோ இப்போ வாலி வந்து வாலி வதம் நடக்குது. எப்படி நடக்குது? சுக்ரீவன் வந்து முதல் முதல்ல ஆஞ்சநேயர் வந்து சுக்ரீவன் தான் பார்க்குறாரு. ஏன்னா ராமனுக்கும் லக்குவனுக்கும் சொல்லப்பட்டது வந்து நீ வந்து சுக்ரீவனோடு நட்பு கொண்டு சீதையை கண்டுபிடி அப்படின்னு தான் கீழே கவந்தன் சபரி இவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க. அவன் அண்ணனுக்கு பயந்துட்டு ரிஷிமூக்க பர்வதம் அப்படிங்கிற ஒரு மலையில ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு சுக்ரீவன். அங்கதான் வந்து சுக்ரீவன் தேடி தான் ராமன் லக்குவன் வர்றப்ப ஆஞ்சநேயர் வர்றாரு. அப்போ வந்துட்டு சுக்ரீவனுக்கு வந்து ராமன் சொல்றாரு, நான் என் பொண்டாட்டி தொலைச்சிட்டு தேடிட்டு வந்துட்டு இருக்கிறேன், உன்னுடைய உதவி வேணும்னு கேட்கிறாரு. அப்போதான் சுக்ரீவன் சொல்றாரு, என் பொண்டாட்டி எங்க அண்ணன் வச்சுட்டான் அப்படின்னு. அப்போ வந்துட்டு ராமனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஏன்னா நம்முடைய பொண்டாட்டி தொலைச்சிட்டு நம்ம போய் போய் தேடிட்டு இருக்கிறப்ப நம்ம யாரு ஹெல்ப்புக்கு போய் கேட்குறோமோ அவனுக்கு என் பொண்டாட்டி அவன் பிடிங்கிட்டா அப்படின்னு சொல்ல ராமனுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துச்சு. கோபம் வந்து நான் வந்து என்ன இதுனாலும் நான் உனக்கு இந்த வாலிகிட்ட இருந்து அவனை கொன்று இந்த அரசை வந்து உனக்கு மகுடம் சூட்டி வச்சிருவேன் அப்படின்னு ராமன் வந்து சுக்ரீவனுக்கு வந்து வாக்கு கொடுத்துட்றாரு. நீ போய் சண்டை போடு, நான் ஒளிஞ்சு நின்று அம்பு போட்டு வாலியை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமன் சொல்றாரு. ஸோ இது வந்து ராமாயணத்துல ராமனுக்கு ஒரு சின்ன அந்த ஒரு இழுக்கை தேடி தந்த இந்த பகுதி வந்து கிஷ்கிந்தை. இது சிலர் சிலர் வந்து இது வேண்டான்னு கூட இந்த இதை விட்டுட்டு கூட ராமாயணம் நடந்திருக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கிறாங்க நினைப்பாங்கன்னா இது அது வந்து என்றைக்குமே ஒரு அழியாத வடுவை ராமனுக்கு ஈட்டி தந்தது இந்த ஒளிஞ்சு நின்று ரா வாலி மேலே அம்பு போட்டது. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு சண்டை நடக்குது. ராமன் வந்து ஒளிஞ்சு நின்று வாலி மேலே அம்பு போடுறாரு. ஸோ அப்போ வந்து ராமபாணம் எப்படி நான் சொன்னேன்ல, ஸோ ராவணனுடைய முதுகுல அப்படி போச்சு. ராமபாணத்தினுடைய வேகத்தை சொல்றாரு கம்பன். சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் கடி கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்ற கல்லொக்கும் நெஞ்சில் தங்காத புறம் கலன்று கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. அதாவது ராமபாணம் வந்து நம்ம கல்லாத புல்லர்களுக்கு, நம்ம எது சொன்னாலும் பெரியவங்க சொன்னா கேட்காதவங்களுக்குன்னு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு நம்ம சொன்னோம்னா நம்ம சொல்ற சொல்லு வந்து இந்த காதுல போந்து இந்த காதுல எவ்வளவு வேகமா போகுமோ அது அதை விட வேகமா வந்து தாடகையினுடைய நெஞ்சில அந்த ராமபாணம் போய் அந்த பக்கம் போச்சு அப்படின்னு கம்பன் பாடுறான். ஸோ மிக வேகமாக செல்லக்கூடிய அது வந்து பார்த்தீங்கன்னா மராமரம் ஏழு மரா மராமரத்தை தொலைச்சிட்டு போகுது. சுக்ரீவன் வந்து ஒரு சாம்பிளுக்கு நீ அடிச்சு காட்டுங்கிறான். அப்ப ராமபாணத்தை விடுறான் ராமன். அது வந்து ஏழு வரிசையா நிற்கிற ஏழு மரத்தை அடிச்சுட்டு போயிட்டு அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது, அதையே அடிச்சு அப்புறம் போய் மணல்ல குத்தி நிற்குது. ஸோ இந்த மாதிரி வேகமா போற அம்பை வாலி வந்து அவன் நெஞ்சில தைக்குது. அது வந்து உள்ள வா வாழைப்பழத்துல ஊசி ஏறுற மாதிரி அப்படியே உள்ள ஏறிட்டு இருக்குது ராமபாணம். அவன் கையிலையும் வாலையும் சுருட்டி நிறுத்திடுறான் வாலி. ராமபாணத்தை யாராவது நிறுத்த முடியுமா? வாலி நிறுத்துறான். அப்படியே பார்க்கறான், இந்த அம்பு யாரு மறைஞ்சு நின்று யாரு அம்பு போட்டதுன்னு பார்க்கறான். அதுல ராமன் எழுதியிருக்குது. உம்மை சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனி பெரும் பதத்தை தானே இம்மையே இளமை நோக்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். எப்படி பார்க்கறான்? அதுல ராமான்னு எழுதியிருக்குது. ராமபாணத்துல ராமான்னு எழுதியிருக்குது. உம்மை சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரம் ராமா அப்படிங்கிற மந்திரம் வந்து மூன்று உலகங்களுக்கும் மூல மந்திரம். நம்ம இந்த ஒரு பிறவியில ராமா ராமா அப்படின்னு சொன்னோம்னா அது ஏழு ஏழு பிறவிக்கும் நம்ம கூட வரும். அந்த புண்ணியம் வந்து ஏழு ஏழு பிறவிக்கும் நம்ம கூட வரும் அப்படின்னு இந்த பாட்டுல கம்பன் சொல்றான். மும்மை சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனி பெரும். ராமான்னு சொன்னா ராமன் நம்மள கூடவே வந்துடுவான். தம்மையே தமக்கு நல்கும் தனி பெரும் பதத்தை தானே இம்மையே எளிமை நோக்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். வாலி அந்த அம்பல பாக்குறான். பார்த்துட்டு தான் அப்புறம் வந்து அவன் கேட்கறான், ஏதோ கேள்வியெல்லாம் நீ வந்து ஏப்பா நாங்க ரெண்டு பேரும் என்ன உனக்கு பங்காளிகளா, நீ எதுக்கு என்னை மறைஞ்சு நின்று அம்பு போட்ட? இது இது எங்களுக்குள்ள இருக்கிற பங்காளிகள் சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, இதில் உனக்கு எங்க பங்கு இருக்கு? உன் பொண்டாட்டி எவனோ அரக்கன் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அதுல ஒரு குரங்கு மேல அம்பு போடுறதுக்கு உனக்கு எங்க சட்டம் இருக்கு, உன் சட்டத்துல எங்க இடம் இருக்குன்னு எதோ வாலியெல்லாம் கேட்கிறார். இப்போ கடைசியில வாலிக்கு அருள் செஞ்சு அவரு இவ்வுலகுக்கு அப்பால் உலகம் போன, வானுலகுக்கு அப்பால் போனார். ஸோ அவருக்கு பிறவியே இல்லாத ஒரு பிறவி கிடையாது. ராமபாணம் பட்டதுனால இனிமே பிறவியே இல்லாத ஒரு நற்பேறு வந்து வாலிக்கு கிடைச்சது. அதுக்கும் பிறகு சுக்ரீவனுக்கு வந்து லக்ஷ்மணன் வந்து கிரீடமெல்லாம் சூட்டி அரசாக்கி அரசனாக்கிறாரு. அப்போ ஒரு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகுது. என்னன்னா, உடனே மழை காலம் வந்துருச்சு, கார்காலம் வந்துருச்சு. இது ஒரு மூணு மாசம் மழை பெஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா சுக்ரீவன் கிட்ட எவ்வளவு வானர படைகள் இருக்கு? எழுபது வெள்ளம் வானர படைகள். ஸோ எழுபது ஒரு வெள்ளம்னா எவ்வளவு தெரியுமா கணக்கு? ஐயா கிருபானந்த வாரியாருக்கு தெரியும், நம்மளுக்கெல்லாம் தெரியாது. ஒரு வெள்ளம்னா அவர் சொல்றது ஒண்ணு போட்டு பதினாறு சைபர் போட்டீங்கன்னா ஒரு வெள்ளமா. ஆமா, அது மாதிரி எழுபது வெள்ளம் சேனைகள் வந்து குரங்கு சேனைகள் வந்து சுக்ரீவன் கிட்ட இருக்கு. ஸோ இந்த எழுபது வெள்ளம் சேனைகளை வச்சு நம்ம சீதையை தேடலாம் அப்படின்னு ஒரு அப்பந்தான் கையெழுத்தாகுது. கார்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு, மழைக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு. அப்புறம் ராமனும் லக்குவன் தான் வந்து ஊரை விட்டு வெளியில தான் ஒரு குடிசை போட்டுட்டு அங்கதான் தங்கி காய்கனிகளை கிழங்குகளை எல்லாம் சாப்பிட்டு அந்த குடிசையில் இருக்கிறாங்க. ஏன்னா கைகையை என்ன வரம் கொடுத்தா தெரியுங்களா? ராமனை போய் மாளிகையில் இருக்க சொல்றான் சுக்ரீவன், அரச மாளிகையில் இருக்க சொல்றான். நோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் போய் தனியா தான் குடிசை போட்டிருக்காங்க. ஏன்னா கைகை என்ன வரம் கொடுத்துருக்காங்க? ஆழி சூழ் உலகம் எல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கே தாங்கரும் தவமே பூண்டு ஊழி வெங்கானம் புக்கு புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டாண்டின் வாயனை எம்பினன் மன்னன் என்றாள். ஸோ அங்க போய் என்ன தாங்கரும் தவமே பூண்டு கூலி வெங்கானம் புக்கு, அங்க போய் தவம் பண்ணணும்னு சொல்றாங்க கைகை. அங்க போய் ஜாலியா இருக்கணும்னு சொல்லல. சீதையும் ராமனும் போய் அங்க போய் டூயட் பாடிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லல. ஜடாமுடியெல்லாம் கால் வரைக்கும் ஜடாமுடி வளர்த்து நீ போய் தவம் பண்ணணும்னு சொல்றாங்க. பதினாலு வருஷம் அப்படிதான் அனுப்புறாங்க. அதனால குடிசையில் இருக்கிறாங்க, தவம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ராமனும் லக்குவனும். மூணு மாசம் ஆச்சு, மழைக்காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. சுக்ரீவன் வர்ற பாட்டை காணும். ஏன்னா அவனுக்கு அரச பதவி வந்துருச்சு. பதவி வந்த உடனே அதிகாரம் வந்துருச்சு. அதிகாரம் வந்த உடனே மதுவும் மாதுவும் அவன் அந்த புறத்திலே கிடைப்பான். அவன் கண்டுக்கவே இல்லை. ராமனுக்கு கொடுத்த அந்த உறுதியை வந்து கண்டுக்கவே இல்லை. அப்ப ராமன் சொல்றாரு லக்குவன் கிட்ட, தம்பி இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு, இந்த மாதிரி மூணு மாசம் ஆயிடுச்சு, மழை காலம் முடிஞ்சு போச்சு, நான் கொடுத்த வாக்குறுதி சுக்ரீவன் கிட்ட கொடுத்த வாக்குறுதியை நமக்கு கொடுத்தது என்னாச்சுன்னு தெரியல, அவன் தூங்கிட்டு இருக்கிறான் போல் இருக்குது, வாலியை கொன்ற அந்த வில்லு அம்பு இன்னும் என் கிட்ட தான் இருக்குன்னு போய் ஞாபகப்படுத்திட்டு வா அப்படின்னு ராமன் சொல்றாரு. கோபமா சொல்றாரு ராமன். நான் உங்களுக்கு சிரிச்சிட்டு சொல்றேன், எனக்கு கோபம் வர்றதில்லை, அதனால சிரிச்சிட்டு சொல்றேன். ஆஹ் அப்படி சொல்றாரு. லக்குவன் யாரு? அவன் ஆதிசேஷன் இல்லை, அவன் சீருவான் இல்ல. ஸோ அவன் அண்ணனுக்கு இவ்வளவு கோபம் வந்தோடனே அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆயிட்டான். கோபத்துல உச்சத்துல இருக்கிறவன் எப்பவுமே லக்குவன். நான் ஆதிசேஷன் உஷ்ணன்னா எப்பவுமே வந்து கோபத்திலேயே தான் இருப்பார் லக்குவன். அப்ப அவருக்கு அவ்வளவு கோபம் வந்துட்டு, பெரிய ஒரு ஆறு அடி ஏழு அடி ஆஜான் பகவான் உயரம், சிகப்பு, அப்படி தக தகன்னு மின்ற மாதிரி சிகப்பு லக்குவன். ராமன் தான் கருப்பு, லக்குவன் சிகப்பு. அதே மாதிரி சத்ருகன் சிகப்பு, பரதன் கருப்பு, ராமன் கருப்பு.
அப்படியே ஜடாமுடி மேலே தூக்கி கட்டிட்டு அதில் ஒரு பூ வச்சு சுற்றி இருக்காரு. கழுத்துல ஒரு சின்ன மாலை இருக்கு, கையில் வில்லு அம்பு, காலில் அப்படியே ஜதங்கை ஜல் ஜல் அப்படின்னு கோபத்தில் அப்படியே அந்த மலை அதிர்ற மாதிரி லக்குவன் வந்து நடந்து போறார். நடந்து போறதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற அந்த வானர சேனைகள்லாம் குரங்குகள்லாம் போய், ஐயோ இன்னைக்கு வந்து சுக்ரீவன் கதை முடிஞ்சுது, ஏன்னா லக்குவன் இவ்வளோ வேகத்தில் போய் அந்த ஒரு அம்பு போட்டான்னா அவன் முடிஞ்சான், அவன் ம மது மயக்கத்தில் கிடக்கிறான், இதோட முடிஞ்சது சுக்ரீவன் கதை அப்படின்னு சொல்லி ஓடி போய் ஆஞ்சநேயர்கிட்ட சொல்கிறாங்க. ஆஞ்சநேயர் என்ன, ஆஞ்சநேயர் ரொம்ப அனுமான் இல்லை, அதனால அனுமான். ஸோ அனுமானம் பண்ணுறாரு, யாரு யார் இதை தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ராஜமாதா வாலியினுடைய மனைவி தாரை அவங்ககிட்ட போய் சொல்கிறான். அங்கதனும் வாலியினுடைய மைந்தன் அங்கதன், அங்கதனும் ஆஞ்சநேயன் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி லக்குவன் கோபத்தோட இவன் இப்படி மது குடிச்சிட்டு அந்த புறத்தில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான், லக்குவன் இப்படி கோபத்தோட வந்துட்டு இருக்கான், அவன் விட்டோம்னா ஒரு அம்பு போட்டான்னா இன்னைக்கு கதை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ராஜமாதா, அவங்க அந்த கிஷ்கிந்தைக்கு ராஜமாதா. வாலி இறந்ததுக்கு பிறகு விதவி கோலம் பூண்டு வெள்ளை உடை உடுத்தி தன்னுடைய நகை நட்டுக்களை எல்லாம் எடுத்துட்டு பொட்டெல்லாம் வைக்காம பூவெல்லாம் வைக்காம சுத்தமான ஒரு விதவையாக வெள்ளை உடையோடு இருக்கிறவங்க வந்து வாலி. இது வந்து கம்பன் படைக்கின்ற தாரை. ஆனால் வால்மீகியில் அப்படி இல்லை, இதுக்கு ஆப்போசிட்டாக தான் வால்மீகியில் இருக்கு. அவ கள்ளை குடிச்சிட்டு நேராக வந்து லக்குவன் முன்னாடி நிற்கிற மாதிரி தான் வால்மீகியில் இருக்கு. ஆனால் கம்பன் அதையெல்லாம் செதுக்கிறார். செதுக்கி நம்முடைய பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் தகுந்த மாதிரி அவங்க வந்து விதவை கோலத்தில் இருக்கிறதாக கம்பன் சித்தரிக்கிறார். இதெல்லாம் கம்பசூத்திரம். இதெல்லாம் ப அதில் உள்ள போனீங்கன்னா தான் தெரியும் கம்பன் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கான், என்னென்ன நாசுக்கான வேலையெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சுமார் எழுநூறு, உங்களுக்கு தெரியாது, இந்த திருவள்ளுவர் வந்து ரெண்டாம் நூற்றாண்டு, கம்பன் பத்து பதினொன்றாம் நூற்றாண்டு. ஸோ திருவள்ளுவர்கிட்ட இருந்து எழுநூறு குரட்பாக்களை வந்து தன்னுடைய காப்பியத்திலேயே செதுக்கி வைத்திருக்கிறான் கம்பன். ஸோ வள்ளுவன் இலக்கணம் படைத்தான், கம்பன் காப்பியம் படைத்தான். அவன் இலக்கணம் வகுத்தான், கம்பன் காப்பியம் படைத்தான். அதான் கரெக்ட். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சரி தாரை நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெள்ளை புடவையோட அந்த மாளிகையினுடைய அரச மாளிகையினுடைய முன்னாடி வந்து அந்த தன்னுடைய தோழிகள் எல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் இந்த பக்கம் அஞ்சாறு பேர் இந்த பக்கம் வந்து நின்று லக்குவன் வந்து இவன் வேக வேகமாக வந்துட்டு இருக்கிறான், அவனை வந்து வழி மறிக்கிறாங்க. அப்போ வந்து லக்குவன் வந்து அந்த அம்பை அந்த வில்லை வந்து கீழே தரையில ஊனி தலை குனிஞ்சு நிற்கிறான். ஏன்னா அவன் எப்படி நிற்கிறான்னா மாமியார் கூட்டத்துக்கு நடுவில் நிற்கிற மருமகன் மாதிரி தலையை கீழே பார்த்து நின்றான். ஏன்னா லக்குவன் வந்து பெண்களை யாரையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். தன்னுடைய அண்ணி சீதைக்கு வந்து தினமும் பாத பூஜை பண்ணுவான். ஆரண்ய இருக்கிற பானை அவங்க பாதத்தை தவிர வேற ஒன்றும் பார்க்க மாட்டான், மேல் நோக்கி பார்க்க மாட்டான் லக்குவன். அந்த மாதிரி ஒழுக்க சீதை. அப்போ தலையை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ வந்து தாரை வந்து இதுல ஒரு திருக்குறள் எடுக்கிறார் கம்பர். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லில். ஸோ நம்ம வந்து இனிமையான சொற்களை சொல்ல சொல்ல நம்மகிட்ட இருக்கிற அந்த தீய எண்ணங்கள் எல்லாம் தீமைகள் எல்லாம் நம்ம விட்டு போகும், நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லி. நீங்க வந்து இப்போ உட்கார்ந்துட்டு ராமாயணம் கேட்குறீங்க, தேவாரம் திருவாசகம் கேட்குறீங்க அப்படின்னா உங்களை விட்டு தீவினைகள் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கிறது, நல்லவையே நடக்கும். ஸோ அந்த அந்த திருக்குறள் வந்து இங்கே கொண்டு வர்றாரு கம்பர். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லி. எப்படி இனிமையா சொல்றது? மைந்தனின் பாதம் கொண்டு எம்மனை வரப்பெற்று வாழ்ந்தேன், உய்ந்த நம் வினையும் தீர்ந்தேன், உறுதி வேறெதனின் உண்டோ, ஐய நீ ஆழிவேந்தன் அடியினை பிரிகலாதாய், எய்தியது என்ன என்றாள் இசையினும் இனிய சொல்லாள். ஸோ இசையை விட இனிமையான சொல்ல தாரை கேட்குறாங்க. மைந்தனின் பாதம் கொண்டு எம்மனை வரப்பெற்று வாழ்ந்தோம். மைந்தனே, அங்க ஒரு நீங்க யாரு கோபம் இருந்தாலும் நீங்க வயசுல சின்னவங்களா இருந்தா மகனே அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு கோபம் தணிஞ்சு போயிடும். மைந்த அப்படின்னு சொல்லிட்டு விழிக்கிறாங்க. லக்குவனை வந்து இப்படிதான் கூப்பிடுறாங்க, மைந்தனே, மகனே, நீ நீ வந்ததனுடைய உங்களுடைய பாதம் பட்டு எங்களுடைய அரச மாளிகை மேன்மை அடைகிறது, சிறப்படைகிறது. எங்ககிட்ட இருந்த தீவினையெல்லாம் இன்னைக்கோட சரியா போச்சு, எங்களுக்கு நல்வினைகளே நல்லவையே நடக்கப் போகின்றன. இது உங்களுடைய பாதம் பட்டதால் எங்களுக்கு கிடைத்த ஒரு சிறப்பு. அப்படி சரி, நீங்க வந்ததுனால எங்களுக்கெல்லாம் இவ்வளவு நன்மை கிடைக்குது. ஆனாலும் ஐயா, நீங்கள் ஐய நீ ஆழி வேந்தன் அடியினை பிரிகலாதாய் எய்தியது என்ன என்றாள் இசையினும் இனிய சொல்லாள். ஆமா ஐயா, நீங்க வந்து அந்த ஆழிவேந்தன் இருக்கானே, ஆழிவேந்தன், பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற பரந்தாமன், அந்த பரந்தாமன் ஆழிவேந்தனாகிய ராமனை விட்டு நீங்க என்னைக்குமே பிரிஞ்சு இவ்வளவு தூரம் வரமாட்டீங்களே. ஏழு எட்டு கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேன் காட்டுக்குள்ள, இவ்வளவு தூரம் ஐயா ராமனை விட்டு பிரிஞ்சு வரமாட்டீங்களே, இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, நீங்க வந்ததுக்கான காரணத்தை நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி இனிமையா, மிகவும் இனிமையா கேட்கிறாங்க தாரை. இந்த கேட்ட உடனே லக்குவனார்களோ உரை செய்தார் என்று அருள் வர சீற்றம் மருக பார்குலாம் முழுவெண்டிங்கள் பகல் வந்த படிவம் போலும் ஏர்குலாம் முகத்தினாளை இறைமுகம் எடுத்து நோக்கி தார்குலாம் அலங்கல் மார்பன் தாயரை நினைந்து நினைந்தான். யார் இவ்வளவு இனிமையா பேசுறவங்க அப்படின்னு லக்குவன் ஒரு நிமிஷம் தலையை தூக்கி எப்படி பார்த்துட்டு, இவங்க எப்படி இருக்காங்களாம், பார்குலாம் முழுவெண் திங்கள் பகல் வந்த படிவம் போலும். ஸோ முழு வெண்ணிலா, ஸோ முழு நிலவு வந்து பகல்ல வந்து எப்படி மங்கலா இருக்குமோ அந்த மாதிரி தாரையினுடைய முகம் வந்து இருந்துச்சா. ஏன் அப்படி மங்கலா இருந்துச்சுன்னா வாலி இல்லை. வாலி இருக்கிறப்ப அவங்க முழு வெண்ணிலவு தான். வாலி இல்லாதனால பகல்லே வந்த வெண்ணிலவு போல இருக்குதுன்னு கம்பன். இது மாதிரிலாம் நீங்க உவமை இதெல்லாம் வந்து கம்பனை தவிர வேற யாரும் போட முடியாது. பகல் வந்த அப்படி பார்த்துட்டு இறைமுகம் வந்து அவங்க அழகான முகத்தை ஏறெடுத்து நோக்கிட்டு என்ன செஞ்சானா, தார்குலாம் மலங்கல் மார்பன். தார்னா மாலை. ஏன்னா நிறைய தமிழ் வார்த்தை நமக்கெல்லாம் புழக்கத்தில் இல்லாமல் போயிடுச்சு. அலங்கல்னா அந்த கீழே முடிச்சு போடுறோம்ல, கீழே செண்டு மாதிரி தொங்குதில்ல, ஸோ மாலையில அதுக்கு அலங்கல்னு பேர். தார்குலாம் அலங்கல் மார்பன் தாயரை நினைந்து நினைந்தான். ஸோ நம்ம பதிமூணு வருஷம் ஆச்சு நம்ம காட்டுக்கு வந்து. நம்ம அப்பா தசரத சக்கரவர்த்தி செத்ததுக்கு பிறகு நம்ம தாயர் மூவர் இருக்காங்களே, ராமனை பெற்ற கோசலை, நம்மை பெற்ற சுமத்திரை, பரதனை பெற்ற கைகேயி, எல்லாரும் மூணு தாயாருமே இப்படி விதவை கோலத்துல வெள்ளை உடை உடுத்தி இப்படிதானே இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து தினம் தினம் பாத பூஜை செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னு அதை நினைச்சு தார தாரதையா கண்ணீர் வடித்தான் லக்குவன். அவனுடைய கோபமெல்லாம் அதோட போயிடுச்சு. ஸோ அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லி, நீங்க ஒருத்தரை வந்து ரொம்ப கோபமா இருக்கிறவங்களை எப்படி வந்து சாந்தப்படுத்துறது அப்படின்னு அந்த குறளை வந்து இங்க கம்பன் கொண்டு வரணும். அடுத்த ஒரு பாட்டு போடுறான் கம்பன். அதாவது அந்த பத்தாம் பதினொன்னாம் நூற்றாண்டுல கம்பன் வாழ்ந்த காலத்துல எப்படி வந்து விதவை பெண்கள் எல்லாம், கணவனை இழந்த பெண்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள், ஏன்னா அதை வந்து அந்த பாட்டுல கொண்டு வரும். மங்கள அணியை நீக்கி மணியணி துறந்து வாச கொங்கலர் கோதை மாற்றி, மங்கள அணியை நீக்கி மணியணி துறந்து வாச கொங்கலர் கோதை மாற்றி, குங்குமம் சாந்தம் கொட்ட பொங்குவம் முளைகள் பூக கழுத்தொடு மறைய போர்த்த நங்கையை கண்ட வள்ளல் நயனங்கள் பனிப்பனைந்தான். ஸோ அவங்கள அந்த விதவை கோலத்துல பார்த்துட்டு தாரை தாரையாக கண்ணீர் வடித்து நின்றான் லக்குவன் அப்படின்னு இந்த இதோட முடிக்கிறாரு. நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றி.